என்ன உங்க வீட்டில்? நேற்று லைவ் போடலான்னு இருந்தால் போட முடியல. கடை அந்த தலை.
காலடி.
என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு எல்லாரும்? வாங்க லைவ்ல. கீழே வச்சிடலாமாடா? ஆ, அங்கே என்ன வட்டமாக இருக்குதா உனக்கு? யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. ஹாய், வாங்க. இங்கே வச்சிரு ஃபைசு, கரெக்டாக இருக்கும்.
போதுமா?
எப்படிடா வைக்கிறேன்? டேய் டேய் முட்டாள், எப்படிடா வச்சிருக்கிற?
அம்மா இங்கே பாரும்மா, கரெக்டாக தான்மா நிற்கிது. இதோம்மா கரெக்டாக நிற்கிது பாரும்மா, பின்னாடி அது பிடிச்சிட்டு.
இங்கே படிக்க முடியாதா உன்னை? இங்கே தான் வை சொன்னேன்.
ரெண்டு கப்போடு கொடுங்க.
ம் ம் இப்படி வெயிட். அதான் எனக்கு படிக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஒன்று ஒன்று ஆ
ம்.
இப்படி வச்சாதான் எனக்கு படிக்க வரும்.
அம்மா கரெக்டா இருக்குது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. யாரோ ஒருத்தர் மணி மரமா ஒளிஞ்சு பார்ப்பாங்க வேற. என்ன பேசுறாங்க லைவ்ல, என்ன பண்றாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன கமெண்ட் வருதுன்னு. என்னத்த சொல்றது அவங்களுக்கெல்லாம். குல்லக்கு குல்லக்கு கியா போலா. கரெக்டாக தானே இருக்குது. என்ன காலையில யாரும் வரல, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறீங்களா? சண்டேன்றதுனால. நாங்கள் சண்டே இருந்தாலும் மண்டே இருந்தாலும் டியூஸ்டே இருந்தாலும் காலையில ஏஞ்சி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம கடையை திறக்கணும்ல, அதனால. वो भाई ऐसा देखना हाथ को ऐसा करते हैं। परसों से एक दो सौ रुपये दिए, क्या कर रहे हैं मामा?
எல்லாரும் வாங்க பேசலாம். என்னப்பா?
மேலே போவாதேன்னு சொல்லிட்டேன், கம்முன்னு உக்காருன்னு சொல்லிட்டேன், கேட்க மாட்டேன்ற.
இங்க வேற
ஒழுங்கா வாங்க, இங்க வாயேன்.
அரிசி மூட்டை வச்சுக்கிறோமா?
அரிசி மூட்டையில அதில் எடுத்து உப்பெல்லாம் அடுக்கடிச்செல்லாம்
எதுல?
கீழே வச்சுட்டா உப்பெல்லாம் அடுக்கு. ஆ அங்கே அடுக்கு, கீழே அடுக்கு சைடில்.
மேல அடிக்கிட்டா புதுசா?
ஆ இப்போ மேலே அடுக்கக்கூடாது, ஸ்டாண்ட் உடஞ்சிரும்.
பதினெட்டு பேர் இருக்கிறீங்க, வந்து சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கீழே. ஆமா, என்னப்பா இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, கமெண்டே பண்ணல, என்ன ஆயிடுச்சு?
ஓடி ஆடு விளையாடு மதியம் விளையாடுறாங்க போல, விளையாடுறாங்க போல.
ஆ இந்த சைடு ஓரமா அடுக்குறீச்செல்லாம்.
இந்த சைடா?
ஆ புதுசுலாம் அங்கே அடுக்கணும். தெரியலையே.